தனது வாழ்வாதாரத்துக்காகவும் மற்றும் பல காரணங்களுக்காகவும் சொந்த நாட்டை விட்டு சென்று வெளிநாடுகள்ல புலம்பெயர்ந்து சென்று வாழும் நடைமுறை உலகளவில் இருக்கத்தான் செய்கின்றது. இப்படி புலம்பெயர்ந்து வருபவர்களை தனது நாட்டு மக்களின் ஒரு அங்கமாக கருதி அவர்களை வரவேற்கும் நாடுகளும் இருக்கின்றன, அங்கீகாரம் வழங்காமல் இருக்கும் நாடுகளும் இருக்கின்றன. அந்த வகையில புலம்பெயர்ந்தோர் அதிகமா வாழக்கூடிய பத்து நாடுகள் என்ன என்பது பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பத்தாம் இடத்துல சுவிட்சர்லாந்து. ஐரோப்பிய கண்டத்தின் மத்தியில காணப்படக்கூடிய ஒரு நாடு தான் இந்த சுவிட்சர்லாந்து. இருபத்தி ஆறு மாநிலங்களை கொண்ட இந்த நாட்டுல ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இந்த நாட்டின் கொள்கைகள், வலுவான பொருளாதாரம் காரணமாக அதிகமான புலம்பெயர்ந்தோர் மக்கள் இங்கதான் வாழ்கின்றார்களாம். நார்வே, ஐஸ்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து தான் இந்த நாட்டிற்கு அதிகமான புலம்பெயர் மக்கள் வருகின்றார்களாம். இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் இருபத்தி ஒன்பது சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். ஒன்பதாவது இடத்தில் ஆஸ்திரேலியா. தென் பசிபிக் கடலில் அமைந்துள்ள மிகப்பெரிய தீவு நாடு தான் ஆஸ்திரேலியா. உலகின் ஆறாவது மிகப்பெரிய நாடாக இருக்கக்கூடிய இந்த நாட்டுல மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இங்கு அரசாங்கத்தின் சட்ட விதிமுறைகளுக்கு ஏற்பவே புலம்பெயர்ந்து வரும் மக்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள். இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் முப்பது சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். எட்டாம் இடத்துல ஜோர்தான். தென்மேற்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஒரு அரபு நாடு தான் இந்த ஜோர்தான். இந்த நாட்டுல ஐம்பத்தி ஒன்பது லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். பாலஸ்தீனம், ஈராக் நாடுகள்ல நடக்கக்கூடிய மோதல் காரணமாக அண்டை நாட்டு மக்கள் பலரும் பாதுகாப்பு தேடி இந்த ஜோர்தான் நாட்டுக்கு தான் புலம்பெயர்ந்து வராங்களாம். இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் முப்பத்தி நான்கு சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். ஏழாம் இடத்துல சவுதி அரேபியா. மத்திய கிழக்கு நாடுகளில் மிகப்பெரிய நாடுதான் இந்த சவுதி அரேபியா. உலகில் அதிகளவு மசகு எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் நாடான இந்த நாட்டுல மூன்று கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். தென்னாசியா மற்றும் ஆப்பிரிக்காவிலிருந்து தான் இந்த நாட்டிற்கு லட்சக்கணக்கான புலம்பெயர்ந்தோர் மக்கள் இந்த நாட்டிற்கு வராங்களாம். இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் முப்பத்தி ஒன்பது சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். ஆறாம் இடத்துல சிங்கப்பூர். தென்கிழக்கு ஆசியாவில் அமைந்துள்ள ஒரு தீவு நாடு தான் சிங்கப்பூர். இந்நாட்டின் அரசாங்கம் தொழிலாளர்களோட பற்றாக்குறையை நீக்கிறதுக்காகவும் பொருளாதாரத்தை உயர்த்தவும் புலம்பெயர்ந்து வரும் மக்களை அதிகமாகவே வரவேற்கிறாங்க. இந்த சிங்கப்பூர் நாட்டில் ஐம்பத்தி ஆறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இவர்கள நாற்பத்தி மூன்று சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். ஐந்தாம் இடத்துல ஓமன். அரேபிய தீபகற்பத்தின் தென்கிழக்கு கரையில அமைந்துள்ள ஒரு நாடு தான் இந்த ஓமன். இந்நாட்டுல இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இவர்கள நாற்பத்தி ஐந்து சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம்.
நான்காம் இடத்துல பஹ்ரைன். பாரசீக வளைகுடாவில் உள்ள ஒரு தீவு நாடு தான் இந்த பஹ்ரைன். எண்ணெய் வளம் அதிகமாக கொண்ட நாடாகவும் இந்த நாடு திகழ்கின்றது. இந்நாட்டுல சுமாரா பத்து லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்களாம். இந்நாட்டின் மக்கள் தொகையில ஐம்பத்தி ஐந்து சதவீதமானோர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். அதிலும் ரெண்டு லட்சம் தமிழர்கள் இங்க தான் இருக்காங்களாம். மூன்றாம் இடத்துல குவைத். தென்மேற்கு ஆசியாவில் அமைந்துள்ள அரபு நாடு தான் இந்த குவைத். மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு செல்வந்த நாடாக இந்த நாடு இருக்கின்றது. வெளிநாட்டு தொழிலாளர்களை பெரிதும் நம்பியே இந்த நாடு இருக்கின்றது எனவும் சொல்லலாம். இங்க நான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இருக்காங்க. இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எழுபத்தி மூன்று சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். இரண்டாம் இடத்துல கத்தார். மத்திய கிழக்கு நாடுகள்ல ஒன்றா இருக்கக்கூடிய இந்த கத்தார் சிறிய நாடாக இருந்தாலும் உலகளவில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை செலுத்தி கொண்டுதான் இருக்குது. இந்நாட்டுல வசிக்கக்கூடிய நான்குல மூன்று பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். இதை இந்த நாட்டு அரசாங்கமே உறுதிப்படுத்தி இருக்கு. இந்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எழுபத்தி ஏழு சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். முதலாம் இடத்துல ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். மத்திய கிழக்கில் இருக்கும் இந்த ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் நிலப்பரப்பளவில் சிறிய நாடு என்றாலும் பொருளாதார ரீதியாக மிகவும் வலிமையான நாடாகும். இந்த நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எண்பத்தி எட்டு சதவீதமான பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். இந்த நாட்டின் மக்கள் தொகை ஒரு கோடி என்றாலும் இவர்களில் எண்பத்தி ஏழு லட்சம் பேர் புலம்பெயர்ந்து வந்து வாழ்பவர்கள் தானாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.